இன்றைக்கி நம்ம cauliflower gravy எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வதக்கிக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். பத்து முந்திரி சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், முந்திரி இல்லாமல் கூட செய்யலாம். முந்திரி சேர்த்தா கொஞ்சம் ரிச்சாக இருக்கும், அவ்வளோதான். தக்காளியும் வதங்கியாச்சு. ஆறுன உடனே மிக்சியில் அரைச்சின்னு வந்துடலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் பொரிஞ்சாச்சு. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற விழுதை சேர்த்துக்கலாம். இது பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கலாம். வதங்கியாச்சு. இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் கொதிக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆச்சு, பார்க்கலாம். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. ஒரு காலிஃப்ளவரை வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்து அதுக்கப்புறம் வேக வச்சு வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துடலாம். மணமே சூப்பராக இருக்குது. மேலாப்பில் மல்லி இலை தூவிக்கலாம். சூப்பரான சுவையான கோபி மசாலா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி, நான், பரோட்டா எதுக்குனாலும் தொட்டுக்கலாம். பூரிக்குமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.